கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இதை சொல்லும்போது நான் சொல்லியிருப்பாரு, தன் சொந்த சகோதரனை நேசிக்காதவன் எப்படி காணாத தேவனை நான் நேசிக்கன்னு சொல்லலாம். நம்ம இன்னைக்கு உலகத்தை பார்த்தீங்கன்னா எல்லாரும் சர்ச்சைக்கு போவோம், காணிக்கெல்லாம் நல்லா கொடுப்பாங்க, நல்லா ஆஸ்வதிக்கப்படுவாங்க. இன்னைக்கு நடக்கு நடக்குது எல்லா சபைகளுமே எல்லாம் சர்ச் காரியங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க, எல்லாம் ஊழியத்துக்கு. ஏன்னா அது அது ஒரு அது ஒரு ஏதோ காரணத்துக்காக கொடுப்பாங்க, கிடைக்கும் நீ ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. ஆனால் அவங்க சொந்த சகோதரனை ஏதோ குறைச்சல் இருப்பாங்க, சாப்பாடு வழியிறமா இருப்பாங்க, வீட்டு ஏதோ ஒரு கஷ்டம் இருப்பாங்க. ஆனால் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க, எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு உலகத்துக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் வேதனை சொல்லுது, நீ இவனுக்கு கொடுக்காம நீ ஆண்டவரை நேசிக்கேன்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா அது நீ பொய் சொல்லா நீ. ஏன்னா தேவன் அன்பாகவே இருக்கார். அந்த அதிகாரம்ல படிச்சீங்கன்னா தேவன் அன்பாக இருக்கார். உன் உன்னை கர்த்தர் இருக்காருங்கிறது அந்த அன்பு தான், அதனுடைய தேவனுடைய அந்த சுபாவம் தான் அது. அது உங்கள்கிட்ட இல்லைன்னா உன்னோட கர்த்தரே இல்லை, உன்கிட்ட உன்னோட கர்த்தரே இல்லை. அப்படி கர்த்தரே இல்லைன்னா நம்மள நம்ம ஏமாத்திட்டு இருப்போம். இல்லை நான் ஆண்டவர் என் கூட இருக்காரு, பரலோகத்துக்கு இன்னைக்கு வருகை தான் கூட்டு போயிடுவாரு, அது கூட்டு போற மாட்டாரான்னு உங்களை நீங்க நிதானிச்சு முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் யாரையும் நித யாரையும் நம்ம தீர்ப்பு போட முடியாது. உங்களை நீங்களே நிதானிச்சு பார்க்கலாம். ஏன்னா வேதம் சொல்லுது, நீ உன்னை நீ கண்ணால பார்க்கறவன் சகோதரனை அவனுக்கு கொடுக்காம தேவனை கண்ணால பார்த்தியா? பார்க்கல. நீ அப்ப அவர்கிட்ட நேசிக்கேன்னு சொல்லும் போது எப்படி அது உண்மை? வேதம் சொல்லுது. ஸோ நம்ம வாழ்க்கையிலுமே நம்மளும் வந்து ஒரு மாயமாலமான ஒரு இல்லாம உண்மையா நம்ம கர்த்தரை தேடுவோம். கர்த்தர்கிட்ட அன்பு கூறோம்னா அவர் சொல்லப்படி வாழ்றது தான் அவர்கிட்ட அன்பு கூறுறது. அப்போ நம்ம நம்மளுடைய சகோதரன், நம்ம நம்ம சொந்த ச சகோதரர்களை யாராவது குறைச்சலா இருந்தாங்கன்னா, ஏதாவது குறைப்பட்டாங்கன்னா கணக்கு ஜஸ்ட் நீங்கள் யாரா அவங்களுக்கு தேவை ஏதாவது நீங்கள் ரொம்ப இப்போ நீங்கள் பெரிய பெரிய லட்சம் கோடின்னு கொடுக்கணும் அவசியம் இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள், சாப்பாடு கஷ்டம் இருந்தாலோ, சில உடம்பு ட்ரீட்மெண்ட்டுக்கு கஷ்டப்பட்டு இருப்பாங்க, அதுக்கோ சில விஷயங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கையை திறக்கணும். அதை திறக்கும் போது தான் கர்த்தர் ஆஸ்வதிக்கார். கர்த்தர் ஆஸ்வதிப்பார்னா பொருளாதார ஆசீர்வாதம் எல்லாவற்றிலுமே ஆஸ்வதிப்பார். அதுக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். நம்ம சர்ச்சுக்காரர்கள் மட்டுமே கொடுத்துட்டு நம்ம சொந்த சகோதரத்துக்கு காத்து ஒப்பு கொடுக்கலன்னா நம்மளை நம்மளே நம்ம ஏமாத்திட்டு இருக்கோம். வேதத்தின்படி நம்ம பொய் சொல்றோம்னு அர்த்தம். அதுக்கு ஒப்பு கொடுப்போம். நம்ம வா கிரியைகளுக்கு தேவன் சொல்ல வாழ்வோம். இந்த பூமியில நம்மளோட அன்பை வெளிக்காட்டுவோம். கர்த்தர் சொன்ன மாதிரி சாட்சியாக வாழ்வோம். பரலோகத்துக்கு ஆயத்தமாவோம். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த நம்ம ஒப்பு கொடுப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.